வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும்.
இன்னைக்கு நாம zudio என்கிற ஒரு ஃபேஷன் பிராண்டோட வணிக மாதிரிய பற்றி பேச போறோம்.
ஜுடியோ உண்மையிலே கவனிக்க வேண்டிய ஒரு பிராண்டு. ரொம்ப ரொம்ப குறுகிய காலத்துல பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அவங்களோட அந்த தனித்துவமான பிசினஸ் மாடல், குறிப்பா சொல்லணும்னா விலை நிர்ணயம், அப்புறம் அந்த பிரைவேட் லேபிள், அதாவது சொந்த பிராண்ட் உத்திகள், இதெல்லாம் சந்தையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இந்த அலசல்ல அவங்க பலம் என்ன, சவால்கள் என்னன்னு எல்லாத்தையும் பார்க்கலாம்.
எது ஜூடியோவை தனியா காட்டுது?
ஜுடியோ பார்த்தீங்கன்னா 49 ரூபால ஆரம்பிச்சு 999 ரூபா வரைக்கும் அஃபோர்டபுள் ஃபேஷன்ல கவனம் செலுத்துறாங்க. இதுதான் அவங்களோட வேல்யூ ஃபார் மணி அடையாளம். மற்ற பெரிய நிறுவனங்கள் பெரும்பாலும் கொஞ்சம் மிடில் அல்லது பிரீமியம் செக்மெண்ட்ல, அதாவது கொஞ்சம் விலை கூடுதலான பிரிவுகள்ல கவனம் செலுத்துறாங்க. ஆனா ஜூடியோவோட இலக்கு ரொம்ப தெளிவு: குறைஞ்ச விலையில நல்ல ஃபேஷன். இன்னும் சில முக்கியமான உத்திகள் அவங்களுக்கு ரொம்ப கை கொடுக்குது. ஒன்னு வந்து பிரைவேட் லேபிள் கண்ட்ரோல். அதாவது அவங்க கடைங்கள்ல நீங்க பார்க்குற பொருட்கள்ல 90%க்கும் மேல அவங்களுடைய சொந்த பிராண்டுகள் தான், இன்ஹவுஸ் பிராண்ட்ஸ். இது அவங்களுக்கு ரெண்டு விதத்துல பெரிய பிளஸ். ஒன்னு, லாபத்தை அவங்களால கட்டுப்படுத்த முடியுது, பெட்டர் மார்ஜின் கண்ட்ரோல். ரெண்டு, உலக அளவுல வர்ற புது ஃபேஷன் ட்ரெண்ட்ஸை ரொம்ப வேகமா இந்திய சந்தைக்கு ஏத்த மாதிரி மாத்தி கடைகளுக்கு கொண்டு வர முடியுது, ரேபிட் ட்ரெண்ட் அடாப்ஷன். மத்த பெரிய பிராண்டுகள் பல நேரங்கள்ல தேர்ட் பார்ட்டி லேபிள்ஸ், அதாவது வேற பிராண்டுகளா அதிகம் சார்ந்திருக்காங்க.
சரி, அப்போ அடுத்த காரணி என்ன?
கிளஸ்டர் பேஸ்ட் எக்ஸ்பான்ஷன். இதுவும் ஒரு முக்கிய உத்தி. அதாவது அவங்க டியர் 2, 3 நகரங்கள்ல, இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை நகரங்கள்ல அதிகமா கவனம் செலுத்துறாங்க. அங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரே ஏரியாவுக்குள்ளேயே கொஞ்சம் பக்கத்து பக்கத்துல பல கடைகளை திறக்கறாங்க. இப்படி ஒரு கிளஸ்டர் மாதிரி கொத்தாக கடைகளை அமைக்கும் போது லாஜிஸ்டிக்ஸ் செலவு, அதாவது பொருட்களை கொண்டு போற செலவு குறையுது. அது மட்டும் இல்லாம கடைகள் சீக்கிரமா லாபம் ஈட்டவும், அதாவது ஃபாஸ்டர் பிரேக் ஈவன் அடையவும் இது உதவுது. பெரிய நிறுவனங்கள் பெரும்பாலும் பெரிய மால்கள்லயோ இல்ல மெட்ரோ நகரங்கள்லயோ தனித்தனி கடைகளா திறப்பாங்க. ஜூடியோவோட அணுகுமுறை இதுல கொஞ்சம் வித்தியாசமானது. மூணாவதா அவங்களோட ஆபரேஷனல் டிசிப்ளின், அதாவது செயல்பாட்டு ஒழுங்கு. ஜூடியோ கடைகள் நீங்க பாத்தீங்கன்னா பயங்கர ஆடம்பரமா இருக்காது. சிம்பிளா ஒரு 8000ல இருந்து 10,000 சதுரடி அளவுல ரொம்ப லோ ஃப்ரில்ஸா இருக்கும். கடையில எந்தெந்த பொருட்கள் வேகமா விக்குதோ, அதாவது fast moving SKUs, stock keeping units, அந்த மாதிரி ஐட்டம்ஸை மட்டும்தான் அதிகமா வச்சிருப்பாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, இன்வென்ட்ரி டேர்ன் ஓவர், அதாவது சரக்கு எவ்வளோ வேகமா வித்து தீர்ந்து புது ஸ்டாக் உள்ள வருதுங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. மற்ற பெரிய கடைகள்ல சில சமயம் விற்காத பொருள்கள், ப்ளோட்டட் எஸ்கேயூஸ் நிறைய தேங்கிடும். சரி, கடைசியா ஒரு முக்கியமான விஷயம் சொன்னீங்களே.
ஆமா, அதுதான் ஸ்பீட் அட்வான்டேஜ். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு டிசைனை யோசிச்சு அதை தயாரிச்சு கடைக்கு கொண்டு வரதுக்கு ஜூடியோவுக்கு சராசரியா 45 நாட்கள் மட்டும்தான் ஆகுது.
45 நாளா? உண்மையாவா?
ஆமா, மத்த பெரிய ஃபேஷன் ரீட்டைலர்ஸ்க்கு இதுக்கு 60ல இருந்து 90 நாட்கள், சில சமயம் அதுக்கு மேல கூட ஆகலாம்.
இந்த 45 நாள் வேகங்கிறது சும்மா செயல்பாடு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல. இதுதான் ஜூடியோவை சின்ன சின்ன ஃபேஷன் மாற்றங்களை கூட உடனுக்குடன் பிடிச்சு கடைகளுக்கு கொண்டு வர வைக்குது. இதனால மத்த பிராண்டுகள் ஒரு சீசனுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது ஜுடியோ பல மைக்ரோ ட்ரெண்டுகளை பயன்படுத்தி விற்க முடியும். தேவையில்லாத தள்ளுபடி கொடுக்கிற ரிஸ்கையும் குறைக்கலாம். இது அவங்களோட ஃபாஸ்ட் ஃபேஷன் அஜிலிட்டியை காட்டுது.
ஒரு டிசைன் எப்படி இவ்ளோ வேகமா குறைஞ்ச செலவுல கடைக்கு வருது?
அவங்களோட சப்ளை செயின் ரொம்ப கவனமா, திறமையா அமைச்சிருக்காங்க. இதுல பல ஸ்டேஜஸ் இருக்கு. முதல்ல டிசைன் அண்ட் மேர்ச்சன்டைசிங். அவங்களுக்குன்னு ஒரு தனியா டிசைன் டீம் இருக்கு. இந்த குழு உலக அளவுல என்ன ஃபேஷன் ட்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்குன்னு பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனா அதை அப்படியே காப்பி அடிக்காம இந்திய வாடிக்கையாளர்களுக்கு எது பிடிக்கும், நம்ம ஊர் சூழலுக்கு எது செட் ஆகும், முக்கியமா எது குறைஞ்ச விலையில கொடுக்க முடியும்னு யோசிச்சு டிசைன்களை உருவாக்குறாங்க. இது ஒரு இந்தியா சென்ட்ரிக் டிசைன் அப்ரோச்னு சொல்லலாம்.
குளோபல் ட்ரெண்டை இந்தியாவுக்கு ஏத்த மாதிரி மாத்துறாங்க. அடுத்து சோர்சிங், மூலப்பொருட்கள் வாங்குறது எப்படி?
இதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. பெருமளவு இந்தியாக்குள்ளேயே தான் வாங்குறாங்க. குறிப்பா திருப்பூர், லுதியானா, சூரத், என்சிஆர், டெல்லி பக்கத்துல மாதிரி உற்பத்தி மையங்கள்ல இருந்து தான் மூலப்பொருட்கள், ஆடைகள் எல்லாம். உதாரணமா FY24ல பாத்தீங்கன்னா சுமார் 65% உள்நாட்டு சோர்சிங், அதாவது டொமஸ்டிக் சோர்சிங். இது FY21ல 50% இருந்துச்சு. இப்படி உள்நாட்டுல வாங்குறதுனால இறக்குமதியை சார்ந்து இருக்கிறது குறையுது, டிரான்ஸ்போர்ட் செலவு குறையுது, வேகமும் அதிகமாகுது.
65% இந்தியால இருந்தா அப்போ மீதி?
மீதி சில குறிப்பிட்ட துணி வகைகள் அல்லது டிசைன்ஸ்க்காக சுமார் 15 நாடுகள்ல இருக்கிற 500க்கும் மேற்பட்ட சப்ளையர்கள் கிட்ட இருந்தும் வாங்குறாங்க. ஆனா அவங்களோட முக்கிய கவனம் உள்நாட்டு உற்பத்தியில தான். ப்ரொடக்ஷன் அண்ட் இன்வென்ட்ரி, அது எப்படி நடக்குது? இங்கே தான் அந்த 45 நாள் வேகம் வருமா? நிச்சயமா. இங்கே தான் அந்த வேகம் ஒளிஞ்சிருக்கு. ஷார்ட் லீட் டைம்ஸ், அதாவது உற்பத்திக்கு எடுத்துக்கிற டைம் ரொம்ப கம்மி, சுமார் 45 நாட்கள். இது மத்த பெரிய நிறுவனங்களை ஒப்பிடும்போது சுமார் 75 பிளஸ் நாட்கள், ரொம்பவே குறைவு. இதனால கடைகளுக்கு அடிக்கடி ஸ்டாக் நிரப்ப முடியுது. ஃப்ரீக்வெண்ட் ரிப்ளனிஷ்மெண்ட் சைக்கிள்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்டாக் தீர்ந்ததும் உடனே அடுத்தது வந்துரும். இதனால விற்காத சரக்கு தேங்குவது, அதாவது டெட் ஸ்டாக் பிரச்சனை ரொம்ப குறையுது. இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்க ஆயிரக்கணக்கான டிசைன்களை வச்சு குழப்பாம குறைவான டிசைன், ஆனா அதுல அதிக எண்ணிக்கையில மோர் வால்யூம் பர் எஸ்கியூ கவனம் செலுத்துறாங்க. அகலத்தை விட ஆழத்துல கவனம்னு சொல்லலாம். இது ப்ரொடக்ஷனையும் ஸ்டாக் மேனேஜ்மெண்ட்டையும் எளிதாக்குது.
குறைவான டிசைன்கள், அதிக எண்ணிக்கை. இதுவும் ஒரு வகை எஃபிஷியன்சி ஸ்ட்ராட்டஜி தான்.
சரி, தயார் செஞ்ச பொருட்களை கடைகளுக்கு அனுப்புறது, அதாவது டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி?
இதுக்கு நாம முன்னாடி பேசின அந்த கிளஸ்டர் முறை ரொம்ப உதவுது. கடைகள் எல்லாம் பக்கத்து பக்கத்துல ஒரே பகுதியில இருக்கிறதுனால பெரிய குடவுன்ல இருந்து ஒவ்வொரு கடைக்கும் தனித்தனியா லாரி அனுப்புறதுக்கு பதிலா ஒரு மைய இடத்துல இருந்து அந்த கிளஸ்டர்ல இருக்கிற எல்லா கடைகளுக்கும் பொருட்களை மொத்தமா அனுப்ப முடியுது. இது லாஜிஸ்டிக் செலவை கணிசமா குறைக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு கடையில ஒரு குறிப்பிட்ட சைஸ் அல்லது டிசைன் தீர்ந்துட்டா பக்கத்துல இருக்கிற இன்னொரு ஜூடியோ கடையில இருந்து உடனே எடுத்து வாடிக்கையாளருக்கு கொடுக்க முடியுது. இதுக்கு இன்வென்ட்ரி பூலிங் அண்ட் டிரான்ஸ்ஃபர்ஸ்னு சொல்வாங்க. இது கஸ்டமர் திருப்தியையும் அதிகரிக்குது, சேல்ஸ் லாஸையும் தடுக்குது.
கடைசியா கடைகள்ல எப்படி இதை செயல்படுத்துறாங்க? In store execution.
கடைகளோட வடிவமைப்பு ரொம்ப சிம்பிளா இருக்கும். அதிக வாடகை இல்லாத இடங்கள்ல அஃபோர்டபுள் ரெண்டல்ஸ், தேவையில்லாத ஆடம்பரங்கள் எதுவுமே இல்லாம நோ ஃப்ரில்ஸ் டிசைன் இருக்கும். பொருட்கள் எல்லாம் நீட்டா அடுக்கி வச்சிருப்பாங்க, கஸ்டமர்ஸ் ஈஸியா எடுத்து பார்க்குற மாதிரி. முக்கியமா சில வாரங்களுக்கு ஒரு முறை புது புது டிசைன்கள் கடைக்கு வந்துட்டே இருக்கும். அதனால வாடிக்கையாளர்கள் ஒவ்வொரு முறை வரும்போதும் புதிதாக எதையாவது பார்க்கலாம். இது அவங்களோட ஃபேஷன் அட் பாக்கெட் பிரைஸ் என்கிற அடையாளத்தை இன்னும் நல்லா வலுப்படுத்துது.
நீங்க சொன்ன இந்த உள்நாட்டு சோர்சிங் உத்தி சமீபத்துல சில பிரச்சனைகள் வந்தப்ப அவங்களுக்கு உதவி இருக்குமா? குறிப்பா பங்களாதேஷ்ல இருந்து இறக்குமதி செய்ய சில தடைகள் வந்துச்சுன்னு கேள்விப்பட்டேன் 2024-25 டைம்ல. அது ஜூடியோவை எப்படி பாதிச்சது? மத்த பிராண்டுகளோட நிலைமை என்னவா இருந்துச்சு அப்போ?
ஆமா, அது ஒரு முக்கியமான நிகழ்வு. அந்த பங்களாதேஷ் இறக்குமதி தடை. பாருங்க, டெனிம், டிஷர்ட்ஸ், குழந்தைகளுக்கான சில ஆடைகள் மாதிரி பேசிக் ஐட்டம்ஸ ரொம்ப குறைஞ்ச விலையில வாங்குறதுக்கு பங்களாதேஷ் ஒரு முக்கியமான லோ காஸ்ட் சோர்சிங் ஹப்பா இருந்துச்சு. இந்த தடை வந்தப்போ ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ், ABFRL, life style மாதிரி பல பெரிய பிராண்டுகளுக்கு உண்மையிலே பெரிய பிரச்சனை. இது ஒரு இண்டஸ்ட்ரி வைட் இன்வென்ட்ரி பிரச்சனையா மாறிடுச்சு. பல கடைகள்ல பொருட்கள் இல்லாம அலமாரிகள் காலியா இருந்துச்சு. புதுசா வர வேண்டிய ஸ்டாக் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம வேற இடங்கள்ல இருந்து வாங்க வேண்டியிருந்ததால சோர்சிங் செலவுகளும் ஏறிடுச்சு. Sourcing cost escalation.
பெரிய பிராண்டுகளே தடுமாறுனாங்கன்னு சொல்றீங்க. அப்ப ஜூடியோ இத எப்படி சமாளிச்சாங்க? அவங்க மேல எந்த பாதிப்பும் இல்லையா?
இங்கதான் ஜூடியோவோட அந்த முன்னெச்சரிக்கை உத்திகள், குறிப்பா அவங்களோட சப்ளை செயின் டிசைன் அவங்களுக்கு கை கொடுத்தது. முதலாவதா அவங்களோட டொமஸ்டிக் சோர்சிங் பஃபர். அதாவது அவங்க ஏற்கனவே 65% வரைக்கும் இந்தியாக்குள்ளேயே சோர்ஸ் பண்ணிட்டு இருந்ததால பங்களாதேஷ்ல இருந்து வர்றது நின்னது அவங்கள பெரிய அளவுல பாதிக்கல. இது ஒரு நல்ல குஷன் மாதிரி செயல்பட்டுச்சு. இரண்டாவதா வெண்டார் டைவர்சிஃபிகேஷன், அதாவது சப்ளையர்களை ஒரே இடத்துல வைக்காம பரவலாக்குவது.
தடை வந்த உடனே அவங்க பங்களாதேஷ்ல கொடுக்க வேண்டிய ஆர்டர்களை இந்திய சப்ளையர்களுக்கே அதிகமா கொடுத்தாங்க. அதுபோக வியட்நாம், இலங்கை மாதிரி மத்த நாடுகள்ல இருக்கிற சப்ளையர்கள் கிட்ட இருந்தும் வாங்க ஆரம்பிச்சாங்க. ஒரே இடத்த மட்டும் நம்பி இல்லாம இருந்தது ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. மூணாவதா ப்ராடக்ட் மிக்ஸ் ஃபிளெக்சிபிலிட்டி. அதாவது எந்தெந்த பொருட்கள் இறக்குமதியை ரொம்ப சார்ந்து இருந்துச்சோ அந்த வகைகளை கொஞ்சம் குறைச்சிட்டு இறக்குமதியை அதிகம் சாராத ஃபாஸ்ட் ஃபேஷன் வகைகள், அக்சசரிஸ் மாதிரி மத்த ஐட்டம்ஸ்க்கு கடைகள்ல அதிக இடம் கொடுத்தாங்க. இதனால பாதிக்கப்பட்ட பொருட்களோட இடத்தை ஓரளவுக்கு ஈடுகட்ட முடிஞ்சது.
இது எல்லாமே செயல்பாடு சம்பந்தப்பட்டது. ஆனா ரொம்ப முக்கியமா விலை விஷயத்துல என்ன செஞ்சாங்க? செலவு அதிகரிச்சத கஸ்டமர்ஸ் மேல தள்ளினாங்களா?
இதுதான் ரொம்ப முக்கியம், மார்ஜின் டிசிப்ளின். செலவுகள் ஏறினாலும் அதை மத்த பிராண்டுகள் செஞ்ச மாதிரி உடனே கஸ்டமர்ஸ் மேல ஏத்தாம அவங்களோட அந்த குறைஞ்ச விலை நிலைப்பாட்டை, லோ பிரைஸ் பொசிஷனிங்க முடிஞ்ச வரைக்கும் அப்படியே தக்க வச்சுக்கிட்டாங்க. இதுக்கு முக்கிய காரணம் அவங்களோட வலுவான உள்நாட்டு சோர்சிங், அப்புறம் பிரைவேட் லேபிள்ஸ் மூலமா கிடைச்ச அந்த லாப கட்டுப்பாடு, மார்ஜின் கண்ட்ரோல். மத்தவங்க தடுமாறினப்போ ஜுடியோ தன்னோட விலை கொள்கையில உறுதியா நின்னது கஸ்டமர்ஸ் மத்தியில அவங்க மதிப்பை இன்னும் அதிகமாக்குச்சுன்னு சொல்லலாம்.
இந்த பங்களாதேஷ் நெருக்கடிய மற்றவர்களை விட சிறப்பா கையாண்டு இருக்காங்கன்னு தெளிவா தெரியுது. இது அவங்க பிசினஸ் மாடலோட வலிமையையும் அவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் காட்டுது. இப்போ இன்னொரு சுவாரஸ்யமான ஒப்பீட்டுக்கு வருவோம். ஜூடியோவோட செயல்பாட்டு முறைய பார்க்கும்போது பலருக்கும் டிமார்ட் ஞாபகத்துக்கு வருது. மளிகை பொருட்கள்ல டிமார்ட் பண்ற மாதிரி ஃபேஷன்ல ஜுடியோ பண்றாங்களோன்னு தோணுது. குறைந்த விலை, சிம்பிளான கடைகள், கிளஸ்டர் முறைன்னு சில ஒற்றுமைகள் இருக்கு இல்லையா? இந்த ஒப்பீடு எந்த அளவுக்கு சரி? என்ன ஒற்றுமைகள், என்ன வேற்றுமைகள் இருக்கு?
நிச்சயமா சில முக்கியமான ஒற்றுமைகள் இருக்கு. முதலாவது, ரெண்டு பேருடைய அடிப்படை டிஎன்ஏ வேல்யூ ஃபார் மணி தான். டிமார்ட் மளிகை பொருட்கள்ல மிக குறைந்த விலையை எப்படி எப்படியோ உறுதி செய்யுது. ஜுடியோ ஃபேஷன்ல அதே மாதிரி மிக குறைந்த விலையை வழங்குது. இதுதான் அடித்தளம். அடுத்து கிளஸ்டர் பேஸ்ட் எக்ஸ்பான்ஷன். ரெண்டு பேருமே குறிப்பிட்ட பகுதிகளில், கான்சென்ட்ரேட்டட் ஜியாகிரபிஸ்ல கவனம் செலுத்தி பக்கத்து பக்கத்துல கடைகளை திறக்கறாங்க. இது நிர்வாகத்துக்கும் லாஜிஸ்டிக்ஸ்க்கும் பெரிய அளவுல உதவுது. அப்புறம் ஹை இன்வென்ட்ரி டேர்ன் ஓவர். ரெண்டுமே வேகமா விற்கிற குறிப்பிட்ட சில பொருட்களை, அதாவது லிமிடெட் எஸ்கேயூஸை மட்டும் அதிகமா வச்சு அடிக்கடி ஸ்டாக்கை நிரப்புறாங்க. ஃபாஸ்ட் ரிப்ளனிஷ்மெண்ட். இதனால ஸ்டாக் மேலாண்மை ரொம்ப கட்டுப்பாட்டோட டிசிப்ளின்டா இருக்கு.
இன்னும் இருக்கா ஒற்றுமைகள்?
இன்னும் ரெண்டு இருக்கு. ஒன்னு, பிரைவேட் லேபிள்ஸ் அல்லது சொந்த பிராண்டுகள் மேல கவனம். ரெண்டு பேருமே அவங்கவங்க துறையில சொந்த பிராண்டுகளை உருவாக்கி அதை வச்சு லாபத்தை கட்டுப்படுத்துறாங்க. Better margin control. தங்களை வேறுபடுத்திக்கவும் செய்றாங்க. கடைசியா லோ காஸ்ட் ஆபரேஷன்ஸ். கடைகள்லாம் ஆடம்பரமா இல்லாம பேர்போன் ஸ்டோர் ஃபார்மேட்ல, குறைந்த வாடகை இடங்கள்ல, அஃபோர்டபுள் ரெண்டல்ஸ், தேவையில்லாத அலங்காரங்கள் எதுவும் இல்லாம நோ அன்னெசரி ஃப்ரில்ஸ் இருக்கு. இந்த செயல்பாட்டு சிக்கனம் தான் அவங்க குறைஞ்ச விலைக்கு கொடுக்க முக்கிய காரணம்.
ஆனா ஒரு முதலீட்டாளர் கண்ணோட்டத்துல அல்லது வணிக ரீதியா பார்த்தா இது ரெண்டுக்கும் இடையில உள்ள முக்கியமான வேறுபாடுகள் என்ன?
சில மிக முக்கியமான வேறுபாடுகள் இருக்கு. அதை சரியா புரிஞ்சுக்கணும். முதலாவது விற்கிற பொருள் வகை, கேட்டகரி. டிமார்ட் விற்கிறது பெரும்பாலும் மளிகை, வீட்டு உபயோகப் பொருட்கள். இதெல்லாம் அத்தியாவசிய பொருட்கள், நான் டிஸ்கிரிஷனரி. நம்ம அன்றாட தேவைக்கு வாங்கியே ஆக வேண்டியவை. ஆனா ஜூடியோ விற்கிறது ஃபேஷன், ஆடைகள். இது டிஸ்கிரிஷனரி, அதாவது நம்ம விருப்பத்தை பொறுத்தது. தேவைப்பட்டா வாங்கலாம், இல்லைன்னா தள்ளி போடலாம். முக்கியமா இது ட்ரெண்ட் ட்ரிவன். ஃபேஷன் இன்னைக்கு ஒன்று இருக்கும், நாளைக்கு மாறும். அதனால தேவையும் மாறிட்டே இருக்கும். இரண்டாவது, சப்ளை செயினோட ஸ்திரத்தன்மை, சப்ளை செயின் ஸ்டெபிலிட்டி. டிமார்ட்டோட தேவை பெரும்பாலும் நிலையானது, ப்ரிடிக்டபிள். உள்நாட்டு சோர்சிங்கா அதிகம் சார்ந்தது. ஆனா ஜூடியோவோட தேவை ஃபேஷன் ட்ரெண்ட்ஸை பொறுத்து வேகமா மாறும். சில சமயங்கள்ல இறக்குமதியும் சார்ந்திருக்கு. இதனால டிமார்ட்டை விட ஜூடியோட சப்ளை செயின்ல ரிஸ்க் அதிகம். கஸ்டமர் பேஸ் பார்த்தா டிமார்ட்டுக்கு வர்றவங்க பெரும்பாலும் குடும்பங்கள், மேஸ் ஹவுஸ்ஹோல்ட்ஸ், அடிக்கடி வருவாங்க, ஃப்ரீக்வெண்ட் ரிப்பீட் பர்ச்சேசஸ். ஜூடியோக்கு வர்றவங்க பெரும்பாலும் இளைஞர்கள், நடுத்தர வர்க்கத்தினர். வர ஃப்ரீக்வன்சி கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். ஆனா ஒரு தடவை வரும்போது அதிக மதிப்புக்கு ஹையர் டிக்கெட் ஸ்பெண்ட்ஸ் வாங்க வாய்ப்பு இருக்கு. லாப அளவு, மார்ஜின் ப்ரொஃபைல் கூட வேறுபடும். டிமார்ட்டோட ஈபிட்டா லாபம் சுமார் 8-9% இருக்கலாம். இது அவங்களுடைய பிரம்மாண்டமான செயல்பாட்டு அளவை சார்ந்தது. ஜூடியோவோட மார்ஜின் இதை விட அதிகமா, சுமார் 12-15% வரைக்கும் கூட இருக்கலாம். இது ஃபேஷன் துறைக்கு இயல்பானது தான்.
ஆக இந்த அலசல் மூலமா ஜூடியோவின் வெற்றிக்கு காரணம் அவங்களோட தெளிவான ஆணித்தரமான விலை கொள்கை, பிரைவேட் லேபிள் கட்டுப்பாடு, அந்த மின்னல் வேக சப்ளை செயின், அப்புறம் அந்த புத்திசாலித்தனமான கிளஸ்டர் விரிவாக்க முறைதான்னு நல்லாவே புரியுது. பங்களாதேஷ் இறக்குமதி தடை மாதிரி வந்த சவால்களை கூட மற்றவர்களை விட சிறப்பாக கையாண்டிருக்காங்க.
இங்கே நாம யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. குறிப்பா இது ஒரு டிஸ்கிரெஷனரி கேட்டகரியா இருக்கிறதுனால பொருளாதாரத்துல வர்ற ஏற்ற இறக்கங்கள் மக்களோட வாங்கும் திறனை பாதிக்கும்போது இந்த மாடல் எப்படி தாக்கு பிடிக்கும்? இதெல்லாம் நாம தொடர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள்.
உங்கள் நேரத்திற்கு நன்றி. எங்கள் கண்டென்ட் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி.